வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி அட்வர்சிட்டியை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். இதில் நேற்று ஒரு டாபிக் பேசினேன், இன்றைக்கி இன்னொரு டாபிக் பேசலாம்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல எக்ஸாம்பிளோடு பேசலாம்னு நினைக்கிறேன், ஸோ that உங்களுக்கு புரியும்னு. அட்வர்சிட்டி வராத லைஃபே கிடையாது, வராத பிஸ்னஸே கிடையாது. நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்கிறது தான் உங்கள் வாழ்க்கையை டிஃபைன் பண்ணும். காக்னிட்டிவ் ரீஃப்ரேமிங் அப்படிங்கிறது ஒரு சைக்கலாஜிக்கல் டூல். அப்படின்னா ஒரு ப்ராப்ளத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு பார்க்கணும். ப்ராப்ளத்தை ப்ராப்ளமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. இந்த ஆப்ஸ்டிக்கலுங்கிறது ரியல். அந்த ஆப்ஸ்டிக்கலை நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்தீங்கன்னா எப்படி போகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். ப்ராப்ளமை நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறது ரொம்ப கஷ்டம். பட் இது மாதிரி பண்ணாதான் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன்னா நீங்கள் டெஃபினட்டாக லைஃப் லாங் மறக்க மாட்டீங்க. அதனால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று சொல்கிறேன். பஜாஜுங்கிறது 90கள்லேயும் 80கள்லேயும் ஸ்கூட்டரில் நம்பர் 1 பிளேயர். கியர்ட் ஸ்கூட்டரில் அவனை மாதிரி அடிச்சுக்க ஆளே கிடையாது. நீங்கள் போய் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஹமாரா பஜாஜ் அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். இந்தியா டுடேயில் 30 வருஷத்துக்கு பேக் கவரில் பஜாஜோட அட்வர்டைஸ்மெண்ட்டு தான். சடனாக ஆட்சி மாறிடுச்சு, டெக்னாலஜி மாறிடுச்சு. ஸ்கூட்டர் மார்க்கெட்டில் கைனெட்டிக் ஹோண்டான்னு ஒரு கம்பெனி வந்தது. கைனெட்டிக்னு ஒரு கம்பெனி ஹோண்டான்னு ஒரு கம்பெனியோட ஜாயின்ட் வெஞ்சர் போட்டு கியர்லெஸ் ஸ்கூட்டர் போட்டு பஜாஜை காலி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பஜாஜ் என்ன பண்ணுறான், அதே சமயத்தில் கவசாக்கியோடு சேர்ந்து ஒரு மோட்டார் சைக்கிள் ரெடி பண்ணுறான். அந்த மோட்டார் சைக்கிள் ஃப்ளாப் ஆகிடுது. Yamaha, Suzuki and Hero Honda ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. மெயின் ஸ்கூட்டர் மார்க்கெட்டில் இவன் நம்மளை அடித்து காலி பண்ணிடுறான். யார்? இந்த கைனெட்டிக் ஹோண்டா. மோட்டார் சைக்கிள் மார்க்கெட்டில் நீங்கள் கிடையாது, லான்ச் பண்ணீங்க, அடித்து பிச்சுன்னு போயிடுச்சு. அவங்கள காப்பாற்றினது ஒன்றே ஒன்று தான், அந்த ஆட்டோ மார்க்கெட்டு தான். அந்த 3 வீலர் ஆட்டோவில் யாரும் பெருசாக அவங்கள காலி பண்ணல. இப்போ இந்த ப்ராப்ளமை நீங்கள் எப்படி சால்வ் பண்ணுவீங்க? ஐயோ போச்சே அப்படின்னு நீங்கள் தலையில் துண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கலாம். இது மாதிரி நிறைய பேர் போட்டாங்க. எஸ்கார்ட்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது, ராஜ்தூத்துன்னு ஒரு மோட்டார் சைக்கிள் கம்பெனி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க யமஹாவோட டைஅப் பண்ணி கடைசியில் அந்த கம்பெனி இன்றைக்கி இல்லை. இங்கே ராயல் என்ஃபீல்டு பண்ணிகிட்டு இருந்தவங்க ஐஷர்ட்டை விற்றாங்க. ஐஷர் சித்தார்த்தா லால் தான் அதை டேர்ன் அரவுண்ட் பண்ணும். ஸோ அது இன்னொரு ஸ்டோரி. வேற ஆப்ஸ்டிக்கல் பிகேம் அன் ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் என்ன இந்த ரீஃப்ரேமிங் டெக்னிக்கை யூஸ் பண்ணி இந்த ராகுல் பஜாஜோட பையன் ராஜீவ் பஜாஜ் வரான். அவன் வந்து கம்ப்ளீட்டாக மாற்றணும்னு வரான். அவன் என்ன சொல்கிறான்னா ஒன்றே ஒன்று தான் சொல்கிறான், நாங்கள் வந்து வெரி கிளியர்லி மோட்டார் சைக்கிள் தான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம், நாங்கள் ஸ்கூட்டர் பண்ண போகிறதில்ல. ஸோ ஒரு 2-3 வருஷத்தில் ஸ்கூட்டரை கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டோம். எது அவன் டாமினன்ட் மார்க்கெட் லீடராக இருந்த ப்ராடக்டை ஸ்டாப்பே பண்ணிட்டோம். சேத்தக்குன்னு அவனோட பிராண்ட் நேமு, அது ராணா பிரதாப்போட குதிரையாக இருந்தது, அதை கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டோம். அண்ட் ஃபோக்கஸ் ஃபுல்லாக பைக்கில் இறக்கினோம். கவசாக்கியோட பைக்கு சரியாக வரலன்னொன்னே சொந்தமாக அவனே பைக்கு டிசைன் பண்ணி அந்த பைக்கை இறக்க ஆரம்பித்தான். பல பைக்கு போட்டான். அதில் பல்சருங்கிறது பெரிய சக்ஸஸ் ஆகிடுச்சு. மற்ற 2 பேரும் 100 cc பைக்கை பிடிச்சிட்டாங்க. நம்ம 110 125 cc பைக்குக்கு போவோன்னு போய் அந்த பைக்கை போய் பிடிச்சான். அது மட்டும் இல்லாமல் குளோபலி அதை விற்க ஆரம்பிச்சிட்டான். ஆப்ரிக்காலேயும் லாட்டின் அமெரிக்கா, அதாவது சவுத் அமெரிக்காவில் அது பெரிய ஹிட் ஆகி அவன் இன்றைக்கி நம்பர் 2 பொசிஷனுக்கு போயிட்டான். ஹீரோக்கு அடுத்தது அவன் தான் டிவிஎஸை பின்னாடி விட்டான். யமஹா ரேஸ்லேயே கிடையாது. இப்போ ஹோண்டா தனியாக பிரிஞ்சு அவன் ஆரம்பிச்சிட்டான். ஸோ ஹோண்டா, ஹீரோ, பஜாஜ் அப்படிங்கிற லிஸ்ட்டில் போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் பஜாஜ் ஹீரோவையும் ஓவர்டேக் பண்ணுவான் 110 வருஷத்தில். இத்தனை நாள் தூங்கிட்டு இருந்த பஜாஜ் ஸ்கூட்டரை எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இருந்தோடனே சேத்தக்கை ரீலான்ச் பண்ணிட்டான் டாப் 4ல். இதெல்லாம் பண்ணுறச்ச ஒரு பைசா கடன் இல்லாமல் பண்ணிட்டான். எப்படி பண்ணாங்கிறது ஒரு பெரிய ஸ்டோரி. அதை தனியாக இன்றைக்கா டைம் இருந்தால் நம்ம பேசுவோம். பட் இவ்வளோ கம்பெனியே காலி பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை எப்படி அட்வான்டேஜாக மாற்றி இன்றைக்கி ஒரு 10 லட்சம் கோடி குரூப்பில் ஒன்றை மெயின் ஸ்டே ஆக்கினது. ஒரு ஆப்ஸ்டிக்கல் முன்னாடி வந்ததுன்னா வேறு மாதிரி ப்ராப்ளமை பார்த்து அதை கம்ப்ளீட்டாக சால்வ் பண்ண முடியும்னு ராஜீவ் பஜாஜ் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறான். இவ்வளோ பெரிய கம்பெனியே அவனால் பண்ண முடியும்னா உங்கள் வாழ்க்கைங்கிறது என்னாத்து, நீங்கள் நிச்சயமாக பண்ண முடியும், பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்கிட்ட இருக்குது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் நிறைய வரும். ஆனால் அதை பாசிட்டிவ் இதாக எதிர்கொள்ளணும். ஒரு நாளில் இப்போ நான் 5 நிமிஷத்தில் பேசின மாதிரியோ, ரஜினி ஒரு படத்தில் கோடீஸ்வரன் ஆன மாதிரியோ ஒரு நாளில் ராஜீவ் பஜாஜ் பெரிய ஆள் ஆகிட முடியாது. ராஜீவ் பஜாஜ் பெரிய ஆள் ஆகிறதுக்கு பல வருஷங்கள் ஆச்சு. அதே மாதிரி எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து பாசிட்டிவாக பார்த்து ரிசைலண்ட்டாக இருந்து உடும்பு பிடி பிடிச்சி ஹிடன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எந்தெந்த மார்க் அவன் பார்த்தான் பாருங்கள். 100 ccயில் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியாதையா, 110 125னு ஒரு புது பிராண்டு க்ரியேட் பண்ணலாம் பாருங்கள். அதை மாதிரி நீங்கள் பண்ணணும்.
அடுத்தது, ரெகுலராக இது மாதிரி ரீஃப்ரேமிங் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மென்டல் ஃப்ளெக்சிபிலிட்டி ஸ்ட்ராங் ஆகும், மென்டலி ஸ்ட்ராங் ஆகும். வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே எதிர்கொள்வீங்க. அது முதல் பாடம். அடுத்தது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பாட்டில் நீங்கள் கோடீஸ்வரனாக ஆகிட முடியாது. கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு பல பாட்டுகளாகும், பல வருஷங்கள் பாடினா தான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியும். அதனால ப்ராப்ளம்ங்கிறது டெம்ப்ரரி நேச்சர். ஒரு வருஷம் இருக்கலாம், 2 வருஷம் இருக்கலாம், 5 வருஷம் இருக்கலாம். சொல்யூஷனுங்கிறது நிச்சயம். அதனால் இருட்டு டனலில் நீங்கள் கிராஸ் பண்ணுறச்ச உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறச்ச பல வருஷங்கள் ஆகலாம். அதனால் ஐயோ வரலையேன்னு விட்டிங்கன்னா நீங்கள் தான் போயிடுவீங்க. இங்கிலீஷில் ஒரு பழமொழி உண்டு, the darkest hour of the night is just before dawn. அதாவது உலகத்தில் இருக்கிற நைட்டில் இருக்கிற மோஸ்ட் இருட்டான நேரம் வந்து சூரிய வெளிச்சத்துக்கு 1 hour முன்னாடி தான். அது மாதிரி வாழ்க்கையில் உங்களை டெஸ்ட் பண்ணும், உங்களுக்கு கிடைக்கவும் கிடைக்கும். எப்போதுமே பின்னாடி வந்த டிஃபிகல்ட்டிஸை மறந்துடாதீங்க. ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு ஏன் அந்த ரிசல்ட் அப்படி வந்தது, இமோஷ்னலாக பார்க்காம இந்த ப்ராஸ்பெக்ட்ஸில் நான் இன்னும் என்ன பெட்டராக பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் தான் யோசிக்கணும். இது மாதிரி யோசிச்சிங்கன்னா டெஃபினட்டாக வாழ்க்கையில் சக்ஸஸ் உங்களை தேடி வரும். வந்த ப்ராப்ளம்ஸில் பாடத்தை கற்றுக்கங்க. பாடத்தை கற்றுக்கிட்டு அதே தப்பை திரும்பி பண்ணாதீங்க. அதே தப்பை திரும்பி பண்ணிங்கன்னா திரும்பி அதே ரிசல்ட்டு தான் வரும். ஃபெயிலியருங்கிறது நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது. அதனால் நம்ம என்னடா தப்பு பண்ணுவோம் அப்படின்னு ஒர்க் அவுட் பண்ணி அந்த பாடத்தை அதுலேருந்து கற்றுக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். பட்டுக்கோட்டை ஒரு பாட்டு எழுதியிருக்கார், உன்னால் முடியும் தம்பின்னு. அதே மாதிரி வாழ்க்கையிலையும் உங்களால் எதை நினச்சாலும் பண்ண முடியும்னு உங்களுக்கே தைரியம் வேணும். டைம் எடுக்கும், டிஸ்கம்ஃபர்ட்டுங்கிறது ரொம்ப இருக்கும். இப்போது நோ பெயின் நோ க்ரோத்துன்னு சொல்லுவாங்க. எக்ஸசைஸ் பண்ணுறச்சு நீங்கள் வெயிட்டு தூக்கினீங்கன்னா மசில் ஹர்ட் ஆகும். அந்த ஹர்ட்டு ஆகலைன்னா உங்கள் மசில் க்ரோ ஆகாது. அதே மாதிரி தான் வாழ்க்கையும். ஸ்ட்ரென்த்து பில்டப் பண்ணுறச்ச நிறைய வலி இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், மன வளர்ச்சிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் வெளில வர போகிறீங்க. அந்த டிஸ்கம்ஃபர்ட்டை எக்ஸசைஸ் பண்ணுறச்ச வர சந்தோஷம் மாதிரி எடுத்துக்கங்க. வாழ்க்கையில் இந்த ஸ்ட்ரென்த்தும் நீங்கள் கெயின் பண்ணுற புத்திசாலித்தனமும் தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.